ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சித்தாள்10. ஃபஸ்ட்டு 5 கொஷின் இதில் ஆன்சர் பார்க்கலாம். அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்தடுத்த வீடியோவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 5 கொஷின் இதில் ஆன்சர் பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. First question a power m பெருக்கல் ஏ பவர் என். இது பார்த்தீங்கன்னா அடுக்குகளின் பெருக்கல் விதி. அப்போ ஏ பவர் எம்என் இருந்துச்சுன்னா ஏ பவர் எம்ஐ என்ன நம்ம கூட்டிடணும். அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏ பவர் எம் கூட்டல் என், இந்த மூணாவது ஆப்ஷன் கரெக்டு. அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 4 அடுக்கு 8 is equal to dash. அப்போ பாருங்கள், 6 பெருக்கல்ல இருக்குதுங்களா எல்லாமே. அப்போது 6 2 கூட்டிங்கன்னா 8. அப்போ இதுதான் கரெக்ட் ஆன்சர் வரும். இது பாருங்கள், 8 1 கூட்டிங்கன்னா 9 வந்தது, அதனால இதுக்கு சமம் கிடையாது. 2 4 6 தான் வரும், அதுவும் வராது. 8 8னா 16. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டு. அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள். ஏயின் அடுக்கு 0 பை ஏயின் அடுக்கு 0 is equal to அடுக்கில் 0 வந்தாலும் அதோட மதிப்பு 1. அப்போ 1 பை 1 பார்த்தீங்கன்னா 1 தான் வரும். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் கரெக்டு. அடுத்தது நாலாவது கொஷின் பாருங்கள். 3 அடுக்கு 4 வகுத்தல் 3 அடுக்கு 2. அப்போ வகுத்தலில் இருந்துச்சுன்னா இது அடுக்குகளை நம்ம கழிச்சிடணும். அப்போ 4 2 போச்சுன்னா 2. அப்போது இதுக்கு 3 அடுக்கு 2ன்னு வரும். அப்போ 3 அடுக்கு 2னா 3 வந்து 2 முறை போட்டு பெருகணும். இப்போ 3 3 9. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? 9. அப்போ ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். ஏயின் அடுக்கு 8 ஹோல் பவர் 0 is equal to 0. அப்போ 8 0 பெருக்குனீங்கன்னா பூஜ்ஜியமே வந்துடும். ஏன்னா இதோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா a power m whole power n is equal to a power mn பெருக்கிடணும் நம்ம. அப்போ 8 0 பெருக்குனா 8 0 0 ஆகிடும். அப்போ ஏயின் அடுக்கு 0ன்னு வரும். அப்போ இது அடுக்கில் 0 வந்தாலே மதிப்பு பார்த்தீங்கன்னா 1. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1, ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், 5 கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.